ஆர்ஆர்பி ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக நிரந்தரமான அதிகாரி வேலை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா போஸ்டிங் தகுந்த மாதிரி வேரியேஷன் ஆகும். 10th, +2, diploma, degree நீங்கள் எது படிச்சிருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான மந்த்லி சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 45,000த்துலேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 22/6/2025, அதாவது அடுத்த மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் அண்ட் உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உள்ள வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ கைஸ், நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக அதோடைய அஃபிஷியல் வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் செல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து நார்த்தன் ரயில்வேலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கவுட் கைட்லைன்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய விதமான ஸ்போர்ட்ஸ், நிறைய விதமான குவார்ட்டர்ஸில் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசிஸ்டன்ட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாபை வந்து ப்ரொவைட் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் here to notification அப்படின்னு இருக்குது இல்லைங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதுமானது. உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து டவுன்லோட் ஆயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் செல் நார்த்தன் ரயில்வேலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசிஸ்டன்ட், அதாவது அசிஸ்டன்ட் ஸ்கவுட் கைடன்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து 2025 2026க்கான வேக்கன்சிஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. அண்ட் இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா date and time online application வந்து பார்த்தீங்கன்னா 22/5/2025லேருந்து 22/6/2025 வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் டைம் இருக்குது. யாரெல்லாம் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் ஃபஸ்ட்டு வந்து எந்த போஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் சி போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? குரூப் சியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவல் 2வில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்த் பே கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அண்டு இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 10th வந்து நீங்கள் மஸ்ட்டாக பாஸ் பண்ணியிருக்கணும், அல்லது +2. சரிங்களா? 10th +2 வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். வித் வந்து பார்த்தீங்கன்னா 50%ஆவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான இந்த மார்க் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு நீங்கள் டெக்னிக்கல் போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மெட்ரிகுலேஷனோ அல்லது எஸ்எஸ்எல்சியோ நீங்கள் முடிச்சுட்டு ப்ளஸ்ஸு நீங்கள் ஐடிஐ நீங்கள் படிச்சிருந்தாலோ அல்லது என்சிவிடி படிச்சிருந்தாலோ அல்லது எஸ்சிவிடியோ அல்லது மெட்ரிகுலேஷன் முடிச்சுட்டு நீங்கள் டேரெக்டாக டிப்ளமோ கோர்ஸ்லையோ அப்ரண்டிஸ் கோர்ஸ்லையோ நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து டெக்னிக்கல் போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாவே போதுமானது. நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? இது மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th படிச்சிருந்தாவே போதுமானது. 10th +2 and நீங்கள் டெக்னிக்கல் போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐடிஐ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிச்சிருக்கணும். அண்ட் குரூப் டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் 18 வேக்கன்சி வந்து இருக்குது. அண்ட் இதில் எது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா civil engineering, mechanical and electrical and S and T இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th வந்து நீங்கள் மஸ்ட்டாக பாஸ் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல் அப்ரண்டிஸ் அதாவது சர்டிஃபிகேட் வந்து வச்சுருக்கணும். அப்படி இல்லைன்னா என்சிவிடி வந்து நீங்கள் வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th முடிச்சுட்டு நீங்கள் ஐடிஐ நீங்கள் முடிச்சிருந்தாலே போதுமானது. நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் அதர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10th pass பண்ணியிருந்தாலே போதுமானது. நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதில் இல்லைன்னா நீங்கள் வந்து ஐடிஐ படிச்சிருந்தாலும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் எல்லா கேட்டகிரியும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு செகண்ட் லெவல் அதாவது லெவல் 1க்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏஜ் குரூப் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது லெவல் 2க்காக 18 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் லெவல் 1க்காக வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 33 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்க்கு வந்து 5 இயர் ரிலாக்ஸேஷனும் அண்ட் ஓபிசி கேண்டிடேட்க்கு வந்து 3 இயர் ரிலாக்ஸேஷன் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன கேட்டகிரியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கால் பண்ணி நீங்கள் இதில் செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? அண்ட் எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் மூலிமா தான் நீங்கள் வந்து பே பண்ணி ஆகணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் ஆல் கேண்டிடேட் அக்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் 500 ரூபாய் நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணி ஆகணும், சரிங்களா? எல்லா கேண்டிடேட்டும் 500 ரூபாய் ஃபீஸ் பே பண்ணி ஆகணும். அது இவங்க சொல்லியிருக்கிற SC, ST, women category and economically and backward classes இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபாய் நீங்கள் வந்து ஃபீஸஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் உங்களுக்கான மந்த்லி சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு சேலரி வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ட்ரைனிங்கில் இருக்கிற போதே உங்களுக்கு 35,000 வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி இருக்கும் அப்படின்றதையும் எதிர்பார்க்கப்படுகிறது, சரிங்களா? அண்ட் அது மட்டும் கிடையாது, ஆர்ஆர்சி அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ட்ரைனிங் வந்து எங்கே இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, உங்களுக்கான ட்ரைனிங் சென்டரு எல்லாமே வந்து எங்கே இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும். ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 மார்க்கான உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். அண்டு உங்களுக்கான அதாவது போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் வந்து மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து உங்களுக்கு எங்கே அறிவிக்குதோ அங்கே தான் உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும். 1 இயர்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய போஸ்டிங் வந்து நீங்களே வந்து சேஞ்ச், அதாவது ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் டைப்பிங் ஸ்கில், அதாவது நீங்கள் டெக்னிக்கலுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான டைப்பிங் ஸ்கில் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இருக்கணும். ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேசிக் நாலேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ஃபேக்கு, இதெல்லாம் யாரும் நம்பாதீங்க, அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது அஃபிஷியல் வெப்சைட் www.rrb.com அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணினா டேரெக்டாக அந்த பேஜுக்கு வந்துடும். இதில் அப்ளை பண்ணுற லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும். எதுக்காக இது வந்து அப்ளை பண்ணுறோம் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிலே வந்து அப்லோடு வந்து பண்ணியிருப்பாங்க. அதனால் நீங்கள் எந்த விதமான கன்ஃபியூஷன் எதுவுமே இல்லாமல் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாகின் கேண்டிடேட், அதாவது லெவல் 2க்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க கேண்டிடேட் லாகின் அப்படின்றது நீங்கள் கொடுத்தாகணும். அண்ட் லெவல் 1க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து ப்ரிப்பேர் வந்து பண்ணிக்கணும். நமக்கான எஜுகேஷன் என்ன, குவாலிஃபிகேஷன் என்ன, எந்த ஜாபுக்கு வந்து நம்ம அப்ளை வந்து பண்ணோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் வந்து முடிவு பண்ணியிருக்கணும். முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பார்த்து கூட அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ காய்ஸ், இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. 10th, +2, ITI இந்த மாதிரி படித்தவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். பட் இதில் நார்த்தன் ரயில்வேல தான் உங்களுக்கு வந்து ஒர்க்கிங் இருக்கும். பட் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கோங்க. So guys, thank you.